அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சமீபத்தில் வந்து ஒரு யூடியூப் தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து கம்பி கட்டும் கதைகள் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை வச்சு பேசக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதில் வந்து அந்த சகோதரர் வந்து RSS, BJP போன்றவர்கள், இந்த சங் பரிவார் கும்பல்களை எல்லாம் வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரு சகோதரர். அப்போ அவருடைய பேச்சுக்கள் வந்து ஒரு நடுநிலையான ஒரு பேச்சுக்களாகவும் மக்களை கவரக்கூடிய வகையிலும் அழகிய முறையிலும் அவருடைய பேச்சாற்றல் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் திகழ்ந்து வருகின்றார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா வந்து அவருக்கு அவருடைய சாந்தி, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவர் மீது நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக. இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த சகோதரருக்கு வந்து நம்ம அட்வைஸ் பண்ணணுங்கிறது நம்முடைய நோக்கம் கிடையாது. அந்த சகோதரர் இன்னும் சில அடிப்படையான விஷயங்களை அவர் புரிந்து கொண்டார் என்று சொன்னால், இன்னும் இந்த தளத்திலிருந்து அவர் செய்யக்கூடிய இந்த பணியை மென்மேலும் சிறக்க அவர் செய்யலாம். அப்போ பச்சை சங்கி அப்படிங்கிற வாசகத்தையெல்லாம் பயன்படுத்தி பேசியிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இது வந்து பச்சை சங்கின்னு சொல்கிறதுனால நம்ம ஒன்றும் நம்ம சங்கிங்கிற அந்த இதுக்குள்ளே போய் ஜாயிண்ட் ஆயிட மாட்டோம். ஏன் அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த பாதிப்பு அவர் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம இங்கே பேச இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை வந்து அதிகம் அதிகமாக சகோதரர்கள் வந்து என்ன செய்யுங்க, எல்லோருக்கும் வந்து அதிகமாக ஷேர் செய்யுங்க. ஷேர் செய்து இது அவருக்கு போய் சேர வேண்டிய வகையிலும், இன்னும் இது போன்ற நடுநிலை பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இந்த விஷயத்தில் ஒரு புரிதல் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இதை வந்து போடுவதற்கான ஒரு முக்கியமான ஒரு தருணம். அல்லாஹ்வே எல்லாவற்றுக்கும் போதுமானவனாக இருக்கிறான். சரியா? இப்போ என்னன்னா, அவர் ஒரு கண்டென்ட் போடுறாரு. அதில் வந்து ஒரு முஸ்லீம் சகோதரி வந்து ஹிந்துவாக மாறி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க மதம் மாறி போய் திருமணம் செய்கிறாங்க. இதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னா, அந்த சகோதரர் வந்து சொல்கிறாரு, இந்த கம்பி கட்டும் கதைகள் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடிய அந்த சகோதரர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்தால் வந்து தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் போட்டு இப்போ பேசக்கூடியது நம்ம பார்க்க முடியுது. என்னன்னு சொன்னால், ஒரு முஸ்லீமான ஒரு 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 பெண்மணி, அந்த ஒரு சகோதரி, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஹிந்துவாக மாறி இது பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு பேசும்போது, இதற்கு கீழே அந்த வீடியோவுக்கு வந்து கீழே கமெண்ட்ஸ் வந்து நம்ம சகோதரர்கள், நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், அஸ்தகுஃபிருல்லா, ஹலால் டு ஹராம் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் வச்சு அவங்க வந்து தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ் வந்து அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் இருந்திருக்கு. இதை வந்து பற்றி தான் அந்த சகோதரர்கிட்ட வந்து இது டைரெக்டாக அந்த சகோதரரே போட வேண்டிய பதிவு கிடையாது. இந்த சகோதரருக்கு வந்து அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த கொஞ்சம் போய் இங்கே கீழே போய் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த சகோதரர் அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த கமெண்ட்ஸையும் போய் பார்த்துருக்காரு. இந்த அஸ்தகுஃபிருல்லா, ஹலால் டு ஹராம் இது போன்ற விஷயங்கள்லாம் போடவும், அப்போ வந்து அவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த தக்காளி சட்னி, ரத்தம் இந்த மாதிரிலாம் உதாரணப்படுத்துறதுக்கு காரணம், ஒரு இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மதம் மாறி ஹிந்துக்கு போயிட்டா தவறு. அதே இது வந்து ஒரு ஹிந்துவாக இருக்கக்கூடியவர் வந்து மதம் மாறி இஸ்லாத்திற்குள் வந்துட்டா மட்டும் இந்த மாதிரி பேச மாட்டேங்கிறீங்களே, அது என்ன இது அப்படின்னா நீங்கள் அப்பவும் இந்த மாதிரி பேசணும்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் இதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கணுமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வர்றாங்க. இதுக்கு முன்னால் சில அடிப்படையான விஷயங்களுக்குள்ள நம்ம போய் தான் இது வந்து தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்னா பிற மத கடவுள்களை திட்டாதீர்கள் என்று அல்லாஹு தாலா திருமுறை குர்ஆன்ல எங்களுக்கு வந்து கட்டளை பிறப்பிச்சிருக்கிறான். அடுத்த மதத்து கடவுள்களை நாங்கள் திட்டக்கூடாது. ஆனால் அடுத்த மத கடவுள்களை நாம் திட்டாமல் இப்போது வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம அந்த கடவுளுடைய குறைகளை நம்ம சொல்லலை. ஆனால் இஸ்லாம் வந்து எப்படிப்பட்ட கடவுள் கொள்கையை சொல்கின்றது என்பதை நம்ம வந்து சொல்ல போறோம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாம் சொல்லுது குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அல்லாஹ் ஒருவன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவன் வந்து யாரையும் பெறலைங்கிறான், அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லைங்கிறான், அவன் பலவீனத்திற்கு அப்பாற்பட்டவன் என்றுதான் தன்னை வந்து திருமுறை குர்ஆன்ல இறைவன் வந்து அல்லாஹு தாலா வந்து எப்படி செய்யறான், அறிமுகப்படுத்துறான். அப்ப இறைவன் என்பவன் வந்து உண்ணவும் கூடாது என, அதாவது பலவீனத்திற்கு அப்பாற்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று வந்து நமக்கு இறைவன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம திருமுறை குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தன்மை உடைய ஒரு ஆள் தான் இறைவனாக இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இப்ப நம்ம வந்து என்ன விளங்கி வச்சிருக்கிறோம், மற்ற மத கடவுள்களுடைய இந்த நிலைப்பாடுகள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, ஒரு கடவுள் என்று இருக்கக்கூடியவருக்கு வந்து கணவன் மனைவி இருக்கும், பிள்ளைகள், ஒரு கடவுள்னு சொல்லக்கூடியவருக்கு வந்து மனைவி இருக்கும். அப்போ வந்து அதே மாதிரி வந்து அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு சில தேவைகள் இருக்கும், அவருக்குன்னு சில நேரத்தில் ஆண்மை உருக்கேறும். அப்படிப்பட்ட தருணத்தில் வந்து அவருக்கு ஒரு பெண்ணுடைய சுகம் தேவைப்படும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்கிற மாதிரி தான் கடவுள் கொள்கையை வந்து அமைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் வந்து இதை வன்மையாக வந்து மறுக்கக்கூடியதை பார்க்குறோம். கடவுள் என்று சொன்னால் அவனுக்கு எந்த தேவையுமே இல்லாதவனாக இருக்கட்டும், எந்த தேவையும் அற்றவன் தான் இறைவன், அவன்தான் அல்லாஹ் என்று தன்னை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தாலா வந்து அறிமுகம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கணும். அது உண்மையும் கூட. ஒரு கடவுள் என்று சொல்லக்கூடியவன் வந்து எந்த தேவையுமே இல்லாமல் இருக்கனே, தேவை ஒரு விஷயத்தினால் அவன் வந்து பலவீனப்பட்டு போயிட்டான் அவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்பதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த மாதிரிலாம் இஸ்லாமியர்கள் வந்து இது போன்ற கமெண்ட்ஸ்லாம் கொடுக்கவும் வந்து இந்த மாதிரி வந்து பச்சை சங்கின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த சகோதரர் வந்து வாயை விட்டுட்டார். சரி ரைட்டு, அவர் விட்டுட்டார் சரிதான். ஆனால் இனிமேல் வரும் காலங்களில் அவர் இந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த பதிவு நம்ம போடுறோம். அப்போ வந்து இஸ்லாம் ஏன் இந்த மாதிரி இந்த சகோதரர்கள்லாம் சொல்கிற அளவுக்கு ஏன் அவங்க வந்து அந்த வார்த்தையை சொன்னாங்க, அதுக்கு இஸ்லாம் அப்படி என்னதான் சொல்லுது அப்படிங்கிறத வந்து இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் 221வது வசனத்துல, இறைவனுக்கு இணை வைக்கும் பெண்களை அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை நீங்கள் ஒருபோதும் திருமணம் செய்யாதீர்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கையில வந்து அந்த இறைவன் சொல்றான், நீங்கள் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய பெண்களை அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை நீங்கள் ஒருபோதும் திருமணம் செய்யாதீர்கள். ஒருவரை நீங்கள் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், அல்லது அவர் அல்லாஹ் மற்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஸ்டேட்டஸ்குள்ள யார் வர்றாங்களோ அவர்களைத்தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுது.
அதுக்காக வந்து நான் கல்யாணத்துக்காக நான் திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக நான் என்ன செய்கிறேன், நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. உண்மையிலேயே அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அவனுடைய கடைசி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எங்களுடைய இறுதி தூதர் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக அழுத்தமாக நம்பிக்கையோடு தான் ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால்தான் அவன் ஒரு முஸ்லீம். அப்படிப்பட்ட ஒரு ஆணையோ பெண்ணையோ தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. சும்மா மேலோட்டமா நான் அந்த பெண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்காக நான் என் உயிரை வேணாலும் நான் கொடுப்பேன் டார்லிங் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு என்ன செஞ்சிருவான், டக்குன்னு வந்து என்ன மதம் தானே மாறனே, உனக்காக இது கூட செய்ய மாட்டேன், உனக்காக சாவ ரெடியாக இருக்கிறேன், உனக்காக நான் மதம் மாற மாட்டேனான்னு சொல்லிட்டு மதம் மாறிடுறான். இதுவும் தவறு தான் நம்மை பொறுத்தவரையில். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றான் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார் என்று சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்வது வந்து அல்லாவிற்காக ஏற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும். அந்த பெண்ணுக்காக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொன்னாலும் கூட அவர் உண்மையிலேயே அதற்கு பிறகு இஸ்லாத்தை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கும்போது, இதுதான் இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி கொடுக்கும்போது அவர் வந்து அப்போ வந்து என்ன செய்யணும், அவர் அந்த கலிமா வாயால் மொழியக்கூடிய அந்த தருணத்துல அவர் எப்படி இருக்கணும், அவர் அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டவராக, அவர் அல்லாவுக்காகவும் அல்லாவுடைய தூதருக்காகவும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் ஒரு நபராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து முஸ்லீமாக இருக்க முடியும். அவர் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது என்றுதான் நமக்கு வந்து இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது வந்து மிகப்பெரிய வசனம். இணை வைக்கும் ஒரு பெண் உங்களுக்கு பிடித்தமானவளாய் இருந்த போதிலும், இரண்டாவது சொல்றேன், இணை வைக்கக்கூடிய ஒரு பெண் உங்களுக்கு பிடித்தமானவளாய், இந்த விஷயத்துல வந்து பெரும்பாலும் அழகை பார்ப்பாங்க, கோத்திரத்தை பார்ப்பாங்க, அந்த பெண்ணுடைய இதை பார்ப்பாங்க, பேக்ரவுண்ட் என்னன்னு பார்ப்பாங்க, இதெல்லாம் இருக்கு. அப்ப இணை வைக்கக்கூடிய ஒரு பெண் உங்களுக்கு பிடித்தமானவளாய் இருந்த போதிலும் இறை நம்பிக்கையுள்ள பெண்ணே சிறந்தவள், அவள் அடிமையாக இருந்தாலும் சரியே. அப்போ ஒரு அடிமையாக கீழே எந்த ஜாதியோ எந்த இதோ இருக்கிறதுலேயே மகா மட்டமாக அனைவரும் தூக்கி ஓரங்கட்டக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அது கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அது மேட்ரு கிடையாது. இஸ்லாத்தில் வந்து கருப்பு சிகப்பு நிறத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. அந்த பரிசுத்தமான அந்த எண்ணம், அந்த தூய்மையான எண்ணத்திற்கு தான் வந்து முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இதையும் இங்கே வந்து அல்லாஹ் தஆலா வந்து என்ன செய்யறான், அடுத்து சொல்லி காட்டக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ வந்து அடிமையாக இருந்தால் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிறீங்க, ஆனால் இணை வைத்த நிலையில் இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். மேலும் உங்கள் பெண்களை இறைவனுக்கு இணை வைப்போருக்கு அவர்கள் ஈமான் கொள்ளும் முறை ஒருபோதும் மனம் முடித்து கொடுக்காதீர்கள். அப்போ வந்து கார்டியன்ஸ்க்கு கொண்டு வர்றான். அடுத்து பெற்றோர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, இணை வைக்கக்கூடிய ஒரு மணமகனுக்கோ ஒரு மணமகளுக்கோ உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய மகனையோ மகளையோ கட்டி கொடுக்க சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னா நீங்கள் ஒருபோதும் அதுக்கு ஒத்துக்கொள்ளவே கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வந்து கடுமையாக இந்த இடத்துல வந்து வார்த்தையை வந்து யூஸ் பண்ணக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக, இணை வைக்கும் ஓர் ஆண் உங்களுக்கு பிடித்தமானவராய் இருந்த போதிலும் இறை நம்பிக்கையுள்ள ஓர் அடிமையே சிறந்தவராவார். இத்தகையோர் நரகத்தை நோக்கியே உங்களை அழைக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹோ தன் உத்தரவின் மூலம் சுவனம் மற்றும் மன்னிப்பின் பக்கம் உங்களை அழைக்கின்றான். அப்ப நம்ம இந்த மாதிரி நம்ம செயல்பட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை என்ன செய்யறான்? மன்னிக்கக்கூடியவனாக மாறிடுறான். நமக்கு சொர்க்கத்தை நமக்கு தர்றேன்னு சொல்லி வாக்குறுதி அளிக்கின்றான். மேலும் தன் கட்டளைகளை மக்களுக்கு தெளிவாக விளக்கி காண்பிக்கின்றான். அவர்கள் அறிவுரையை ஏற்று படிப்பினை பெறக்கூடும் என்பதற்காக. அப்ப இது மூலமாக அவர்கள் அந்த அறிவுரையை ஏற்று என்ன செய்வாங்க? படிப்பினை பெறுவார்கள் என்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். இது சூரத்துல் பக்கரான்னு சொல்லக்கூடிய திருமறை குர்ஆன்ல 2வது அத்தியாயம் 221வது வசனமாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்ப நாம் இங்கே வந்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இப்ப இந்த மாதிரி சொல்றான்ல இறைவன், இப்ப இதை வந்து சொல்லவுமே சில பேர் வந்து புரியாமல் புரிதல் இல்லாம என்ன செய்வாங்க? அது எப்படி நீங்க உங்க மதத்துப்படி இது வந்தா அப்ப நாங்க எங்க மதத்துக்கு எங்களுக்குன்னு ஒரு கடவுள் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்னால சகோதரர் டாக்டர் ஜாகிர் நாயக் யூடியூப்ல இருக்கு. அந்த சகோதரருடைய விவாதம் நடந்தது எல்லாமே யூடியூப்ல இருக்குது. சகோதரர் ஜாகிர் நாயக் அப்படிங்கிற அந்த சகோதரருக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் ஹிந்து மத சகோதரர்களால் பெரிதும் போற்றப்படக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி அப்படிங்கிற அந்த சகோதரருக்கும் இடையில் ஒரு கலந்துரையாடல் மாதிரி ஒரு விவாதம், பின்பு ஒரு கேள்வி பதில், ஆனாலும் ஒரு கலந்துரையாடல் என்கின்ற ஒரு போர்வையில் அது வந்து நடத்தப்பட்டுச்சு. அதாவது சமூக ஒற்றுமைக்காக, சமூக நல்லெண்ணத்திற்காக அது வந்து நடத்தப்பட்டுச்சு. அதில் சகோதரர் டாக்டர் ஜாகிர் நாயக் வந்து வேதங்களில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், இஸ்லாமும் இந்து மதமும் எந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரே கருத்தை சொல்லி இருக்கின்றது என்று சொல்லும்போது, இறைவன் ஒருவன் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் டாக்டர் ஜாகிர் நாயக் வந்து வேதங்கள்ல இருந்து ஆதாரத்தை எடுத்து சொல்றாரு. யார் முன்னிலையில தனியா ரூம்குள்ள அடவட்டு வச்சுக்கிட்டு யார் மக்களுக்கு தெரியாம தனியா கூப்பிட்டு வச்சு செய்யல. எந்த மத போதகர் வந்து அவர் மத போதகர் என்று பெரிதும் போற்றப்படுகின்றாரோ அப்படிப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி அவர் முன்னிலையில் வைத்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். எப்படி? இறைவன் ஒருவனே, அவனுக்கு உருவம் கிடையாது. இன்றைக்கு ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து இறைவனுக்கு உருவம் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. உருவ வழிபாடு என்பதே ஹிந்து மத சித்தாந்தத்தில் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு சகோதரர் பின்னால ஒரு கேள்வியாகவும் கேட்பார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடைசியில எல்லாம் பேசி முடிச்சு ஒரு தொகுப்புரை மாதிரி பேசுவாங்கல்ல, அப்படி பேசும்போது அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஜாகிர் நாயக்கர் பேசி முடிச்சிடுறாரு. அதுக்கு அடுத்து வந்து யார் பேசுறாருன்னு சொன்னா இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜிங்கிறவர் பேச போறாரு. பேசும்போது அவர் சொல்றாரு, டாக்டர் ஜாகிர் நாயக் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைதான்.
அப்படித்தான் இருக்குது வேதங்கள்னு சொல்லி அதே மேடையிலே இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜிங்கிற அந்த சகோதரர் வந்து என்ன செஞ்சுக்கிடுவாரு, ஒப்புக்கொள்வார். எதை ஒப்புக்கொள்றாரு? இறைவனுக்கு உருவம் இல்லைங்கிறத ஒப்புக்கொள்றாரு. இறைவன் வந்து பல கடவுள்ங்கிறது இல்லைங்கிறத ஒப்புக்கொள்றாரு. ஆனால் இன்றைக்கு இந்து மதங்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து எதை பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள்? இஸ்லாம் வேறு, என்ன இந்து மதம் வேறு கிடையாது. இரண்டுமே ஒரே மதம், ஒரே மார்க்கம்தான். ஆனால் மனிதர்களால் மனிதர்களுடைய கரங்கள் உள்ளே போய் சூழ்ந்த காரணத்தினால தான் அது வந்து கரை பிடிந்து விட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி விளங்கியிருந்தோம் சொன்னால் இன்றைக்கு நாம் பல மதங்களாக இன்றைக்கு நம்ம பிரிந்திருக்க மாட்டோம். இன்றைக்கு இந்த RSS BJP எல்லாம் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்குலாம் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பேசவே மாட்டான். அவன்லாம் அந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னு சொன்னால் அதுக்கான காரணம் என்ன? ஒன்று, விளக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால அவன் வந்து விளங்காமல் செய்கிறான். இன்னொரு பக்கத்தில் நம்ம பார்க்கும்போது இதுதான். அப்போ நாம் சரியான முறையில் நம்ம சரியான விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். திருமுறை குர்ஆனில் சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான் முன்பே வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஏன் வந்து திருமுறை குர்ஆன் இறுதி வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சுன்னா, இதில் கரை படியவில்லை, ஒருபோதும் கரை படிய வைக்க முடியாது என்று இறைவன் சவால் விட்டிருக்கிறான். இந்த திருமுறை குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு வசனங்களை கூட ஒருபோதும் வந்து பொய்யாக்க முடியாது. கியாமத் நாள் வரை, இந்த உலகம் அழிக்கப்படும் வரை இதில் இருக்கக்கூடிய ஒரு வசனம் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றன்னு சொல்லி யாரும் அதை நிராகரித்து விட முடியாது. அந்த அளவிற்கு இறைவன் வந்து சவால் விட்டு வச்சிருக்கிறான். அதை வந்து 1400 ஆண்டுகள் கழிஞ்சிருச்சு. இதுவரை அந்த சவாலை முறியடிப்பதற்கு எவருமே இதுவரை வர முடியலை. இஸ்லாத்தை பொய்யாக்க போறோம் பொய்யாக்க போறோம்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமாக கிளம்பி வர்றான். ஆனால் வர்றவன் இதை பொய்யாக்குவதற்கு எவனும் கிளம்பி வந்த மாதிரி தெரியல. சும்மா வெளிமேடையில் யாராவது ஒரு பாமரனை வச்சு பேசி அப்படியே வந்து ஏமாற்றக்கூடிய தருணம் தான் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொண்டு, எப்போதும் போன்று நாம் ஒற்றுமையாக இந்து முஸ்லீம் என்ற பாகுபாடு இல்லாமல் நாம் எப்போதும் போன்று நாம் ஒற்றுமையாகவே நாம் வாழ வேண்டும். அண்ணன் தம்பி மாமன் மச்சான் என்று வந்து சொல்றது வந்து சும்மா மேடை பேச்சாக இருந்துவிடக்கூடாது. உண்மையிலேயே இருக்க வேண்டும். நாம் அப்படித்தான் நாம் பழகி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு மதம் மாறி ஒருவர் திருமணம் செய்யும் போது இது போன்ற எமோஷன்ஸ்லாம் எல்லாருக்குமே ஏற்படத்தான் செய்யும். அவர் ஹிந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் என கடவுள் கொள்கை இல்லை என்று சொல்லக்கூடியவராக இருந்தால் எல்லாருக்கும் ஒரு எமோஷன் உண்டாகத்தான் செய்யும். என்ன அதனால் வந்து நம்ம வந்து இதையெல்லாம் சரியான முறையில் நாம் புரிந்து கொண்டு சரியான விஷயங்களை சரியான வழித்தடத்தில் நாம் சென்றோம் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமையை ஒருபோதும் இந்த சங்கை கூட்டங்கள் பாதிப்படைய செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அதனால் இனிமேல் வந்து இது போன்ற அந்த பச்சை சங்கி இது போன்ற வாசகங்கள்லாம் பயன்படுத்தாமல் இது சரியான முறையில் புரிஞ்சுக்கிறங்க. இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கும்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ஸில் மேலும் சொல்லுங்கள். அது சம்பந்தமான பதில்கள் தெளிவுகள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.